வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பு செல்வமே, சரியாக இதை நீ கேட்ட நாள் முதலே உனக்கு சர்வ நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். தடைப்பட்ட காரியங்கள் எல்லாம் இனி ஒவ்வொன்றாக நடக்க துவங்கும். இழுபறியாக இருந்த சிக்கல்கள் எல்லாம் உன் பக்கம் சாதகமாக வெற்றியில் முடியும். நீ காத்திருந்த உறவு கூடிய விரைவில் உன் இல்லத்தில் இணையும். மறந்துவிட்டாயா செல்லமே? நீ புதிதான வாழ்க்கையை வாழப் போகிறாய் என்று பல முறை உன்னிடம் நான் சொல்லியிருக்கிறேன். அதற்கான புது துவக்கம்தான் இந்த நாள். ஆம் செல்லமே, எல்லாவற்றிற்கும் ஆரம்பம் என்று ஒன்று இருந்தால் முடிவும் கட்டாயம் இருக்கும். இத்தனை நாட்களாக துன்பங்களில் உழன்று கொண்டிருந்தாய். பிரச்சனைகள் சிக்கல்கள் என்று வெளிவர முடியாமல் சிக்கி தவித்தாய். உன் வேதனைகளுக்கெல்லாம் ஒரு முடிவு உண்டல்லவா? நேற்றைய இரவே எல்லாவற்றையும் நீ கடந்து வந்துவிட்டாய். இந்த நாள், இந்த பொழுது உன் சந்தோஷத்தின் ஆரம்ப நாள். உன் வெற்றி பாதையில் முதல் அடியை எடுத்து வைத்திருக்கின்றாய். இனி ஒவ்வொரு நாளும் நீ எதிர்பார்த்த நாளாகவே அமையும். இனி நடக்கும் ஒவ்வொரு நிகழ்வும் நீ எதிர்பார்த்து ஏங்கி காத்திருந்த நிகழ்வுகளாகவே நடக்கும். உனது கனவுகளும் கற்பனைகளும் நிஜமாகும் காலம் வந்துவிட்டது செல்லமே. இதுவரையான நாட்களில் எத்தனை பிரச்சனை வந்திருந்தாலும் நான் நம்பும் என் முருகன் என்னை காப்பார் என்ற நம்பிக்கையில் எல்லாவற்றையும் கடந்து வந்தாயல்லவா? இதோ உன் நம்பிக்கை உன்னை காக்கும் நேரமிது. உன்னுடன் நான் இருக்கிறேன் என்பதை நீ உணர்ந்து கொள்ளும் காலமிது. நீ சிரித்தால் உன் சிரிப்பை பார்த்துவிட்டு என் மனம் சந்தோஷமாக இருக்கும். நீ அழ நேர்ந்தால் உனக்கு முன்னால் உன் அப்பா நான் உனக்காக வலியை தாங்கிக் கொள்வேன். இப்படி உன் மனதில் எல்லா உணர்வுமாய் என் ரூபத்தை வைத்து நீ நேசிக்கிறாயல்லவா? அப்படி இருக்கையில் என்னுயிர் பிள்ளை நீதானே செல்லமே.
வானத்தில் சிதறியிருக்கும் மேகங்கள் எப்பொழுதும் ஒரே இடத்தில் இருப்பதில்லை அல்லவா? காற்று பலமாக வீசும் பொழுது அந்த மேகங்களை கலைத்துவிட்டு அந்த காற்றே மேகங்களை நகர்த்தி கொண்டும் சென்றுவிடும். அதே போலதான் இத்தனை நாட்களாக உன் வாழ்வில் இருந்த கவலைகள், கஷ்டங்கள் என்ற மேகங்களை இதோ இனி வரும் நாட்களில் நான் கலைத்துவிட்டு அதை நான் எடுத்துச் செல்ல போகிறேன். நேரம் வந்துவிட்டது, காலம் கனிந்துவிட்டது. நீ புதிய தொடக்கத்தை பெறப்போகின்றாய். உன் கடந்த பிறவி கெட்ட கர்மாக்கள் இப்பொழுதே முடிந்துவிட்டது. இனி நீ எதற்காகவும் பயப்பட வேண்டாம். உன் மனம் நிறைந்த உறவுகளுடனே புதிதான வாழ்க்கையை புத்தம் புதியதாய் துவங்கப் போகிறாய். வெற்றி செய்தியோடுதான் இன்று நான் வந்துள்ளேன். நீ ஜெயிக்கப் போகிறாய். ஏன் சோர்ந்து போய் உட்கார்ந்திருக்கிறாய்? உற்சாகத்தோடு எழுந்து நில். நீ வெற்றி பெறும் நேரம் இது. எப்படி முருகா இது சாத்தியம்? எல்லாம் எதிராக உள்ளது. எனக்கு வெற்றி என்பது அத்தனை எளிதானதா என்றெல்லாம் கேட்டுக்கொண்டு இருக்காதே. தன் நம்பிக்கையோடு போராடினால் உனக்கு வெற்றி கிடைக்கும் என்று இத்தனை நாள் சொல்லிக் கொண்டிருந்தேன். இப்பொழுது உன் எதிர்கால வெற்றியை நான் உறுதி செய்து விட்டேன். இறுதி முடிவு உனக்கான வெற்றி என்பதை சொல்லிவிட்டேன். இப்போது நீ தன் நம்பிக்கையோடு போராட ஆரம்பிக்கலாம். மலை போல் சிக்கல்கள் குவிந்து கிடக்கின்றதே என்று கலங்கிப்போய் நிற்காதே. மலையை பார்த்து மலைத்து விடாதே. மலை மீது ஏறினால் மலையும் உன் காலடியில். முயற்சி உனதானால் வெற்றியும் உன் வசமே. என் பிள்ளையே, வாழ்க்கையில் தடுமாறும் போதும் தடமாறும் போதும் நினைவில் கொள்ள வேண்டிய வரிகள் எல்லாம் சில காலம்தான். எதுவும் நிலையில்லை, இதுவும் கடந்து போகும். எந்த செயல் செய்த போதிலும் திறமை என்ற ஒன்றை மட்டும் வளர்த்துக்கொள். உன்னிடம் பணம் பொருள் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் திறமையும் நம்பிக்கையும் மூலம் வாழ்க்கையை ஜெயித்து விடலாம். உனக்கொன்று தெரியுமா? இந்த காலம் இருக்கின்றதே காலம், அது என்னென்ன மாற்றங்களை தரும் என்பது புரியுமா?
ஏமாற்றம் அடைந்தவர்களுக்கு நல்ல மாற்றத்தையும், முயற்சித்தவர்களுக்கு நல்ல முடிவையும், நம்பிக்கை கொண்டவர்களுக்கு நல்ல நல்ல வழியையுமே நிச்சயம் தரும் இந்த பொல்லாத காலம். சோதனைகள் கஷ்டங்கள் என்று நீ கவலைப்பட்டு கொண்டே இருப்பதில் ஒன்றும் நடக்கப் போவதில்லை. குத்தும் ஊசியிடமெல்லாம் வாதாடி கொண்டிருந்தால் ஆடை தன் அழகை இழந்துவிடும். வெட்டும் கத்தரி கோலிடம் எல்லாம் வாதாடினால் ஆடை தன் வடிவமைப்பை இழந்துவிடும். சில காயங்களும் ரணங்களும் நம்மை நேர்த்தி செய்யும் என தெரிந்தால் மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொள்ள வேண்டியதுதான். குத்தலையும் வெட்டுகளையும் தாங்கிக் கொள்ளும் ஆடைகள் அழகாக மாறுகின்றதல்லவா? அதுபோலதான் கஷ்டங்களையும் சோதனைகளையும் ஏற்றுக்கொண்டு தாங்கி நிற்கும் போது நீயும் வாழ்வில் நேர்த்தியாக இருப்பாய். எதற்காகவும் வருந்திக் கொண்டே இருக்காதே. எப்பொழுதும் சிரித்து கொண்டே கடந்துவிடு. உன் கஷ்டங்களை மட்டுமல்ல, கஷ்டத்திற்கு காரணமானவர்களையும் கூட. நாம் வாழும் நோக்கமும் நாம் செல்லும் நோக்கமும் நல்லதாக இருக்கும் பொழுது நாம் வாழும் வாழ்க்கை ஒளிமயமாக மாற்றம் பெறும் என்பதில் துளி சந்தேகம் இல்லை. இத்தனைக்கு மேல் அப்பா நான் உன்னோடு இருக்கும் பொழுது எதற்காகவும் கவலைப்படாதே. தைரியமாக உன் முயற்சிகளை கையில் எடு. வெற்றி உனக்கே உரித்தாகும். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். யாமிருக்க பயமேன். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.